நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற போச்சம்பள்ளி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் பருத்தி ஏலம் நடந்துட்டு இருக்குதுங்க. 25/7/2025 நடந்த பருத்தி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சமாக 78 ரூபா 91 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 84 ரூபா 89 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தமாங்க 8583 கிலோ பருத்தி விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. பருத்தியோட மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 6,84,000 ரூபாய்ங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க பருத்தியை வந்து விவசாயிகள் கொண்டு வரும்போதுங்க பருத்தியை சுத்தம் பண்ணிங்க, சருவெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கொண்டு வாங்க. அப்போ தான் அதுக்குரிய உரிய விலை கிடைக்குங்க. அதே மாதிரிங்க பருத்தியும் தரம் பிரித்து கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு வந்து நம்ம அந்த கொட்டு பருத்திலாம் இருந்ததுன்னா தரம் குறைவான பருத்தி தனியாகவும் நல்ல பருத்தி பஞ்சு தனியாகவும் பிரித்து கொண்டு வந்தீங்கன்னா அதுக்குரிய விலை கிடைக்குங்க. அதே மாதிரிங்க பருத்தி விற்பனை கொண்ட விவசாயிகளுங்க கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல், அதாவது தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடு தெரிகிற மாதிரி இருக்குங்க, அந்த நகலும் கூட எடுத்து வந்துருங்க. அப்போ தான் வந்து உங்கள் வங்கி கணக்கு பணத்தை செலுத்துறதுக்கு வந்து எளிதாக இருக்குங்க. மேலும் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கொண்டு போய் பருத்தி வந்து போச்சம்பள்ளியில் விற்பனை செஞ்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பருத்தி என்ன விலைக்கு விற்பனையாச்சுன்னு. நன்றி, வணக்கம்.